அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய புதன்கிழமை 1/10/2025 அக்டோபர் மாதத்தோட முதல் நாள், அதோடு சேர்ந்து வரக்கூடிய சரஸ்வதி பூஜை அல்லது ஆயுத பூஜை. அந்த நாளில் நம்ம என்ன செய்யணும், நம்முடைய நிலைவாசலில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த நவராத்திரி இனிதே ஆரம்பித்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதிலும் துர்காஷ்டமி தினத்தில், அதாவது 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நாம் தவறவிடக்கூடாத 48 நிமிடங்கள், மிக சக்தி வாய்ந்த 48 நிமிடங்களை பற்றிய ஒரு பதிவு நான் கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க அதை பார்த்து பயனடைங்க. அது மட்டும் இல்லாமல் புதன்கிழமை அன்று என்ன திதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவமி திதி. பொதுவாக சரஸ்வதி பூஜை அந்த நவமி திதியில தான் வரும். அதுக்கு அடுத்த நாள் 10வது நாள் தான் விஜய தசமி. வெற்றியை அள்ளித்தரக்கூடிய நாள் அந்த 10வது நாள் தான் விஜயதசமி. அதோடு அந்த நவராத்திரி நிறைவடைகிறது. சரிங்களா? புரட்டாசி அமாவாசை அடுத்து வரக்கூடிய பிரதமையில் ஆரம்பித்து இந்த தசமி வரைக்கும் இந்த 10 நாட்களை தான் வட இந்தியர்கள் தசரா அப்படிங்கிறத ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவார்கள். இந்த நவராத்திரியில் வரக்கூடிய 9 நாட்களை முதல் 3 நாட்கள் துர்கைக்கும், அடுத்த 3 நாட்கள் லக்ஷ்மிக்கும், கடைசி 3 நாட்களை கல்வி செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய சரஸ்வதி தேவிக்கும் நம்ம பிரித்து வைத்து நம்முடைய வழிபாடுகளை நாம் செய்து வருகிறோம். அதிலும் இந்த சரஸ்வதி பூஜை அன்னைக்கு கல்வி செல்வம், ஞானம், புத்தி கூர்மை, அறிவு, தெளிவு இதெல்லாத்தோட நமக்கு வாழ்க்கையில் பயன்படக்கூடிய அனைத்து விதமான ஆயுதங்களையும் வைத்து, இப்போ இந்த ஃபேக்ட்ரிலாம் வச்சுருக்காங்கல்ல, அவங்களுக்கு பயன்படக்கூடிய ஆயுதங்கள், நம்ம வீட்டில் என்னென்னலாம் ஆயுதங்கள் நம்ம பயன்படுத்துகிறோம், ஸோ அந்த ஆயுதங்களுக்கும் அன்றைய தினம் நம்ம மரியாதை செலுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இன்றியமையாதது. ஏன்னா சில பேருக்கு அந்த ஆயுதங்கள்னால தான் அவங்களுடைய வாழ்க்கையில் வருமானத்தையே அவங்க பெறுவாங்க. இப்போ டெய்லரிங் மிஷின்னா அந்த டெய்லர் தான், அந்த மிஷின் தான் அவங்களுக்கு அவங்களுடைய வருமானத்தை கொடுக்கக்கூடியது. ஸோ அதற்கு நம்முடைய மரியாதையை செலுத்தக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அப்படிங்கிறது இருக்கின்றது. ஸோ இப்படிப்பட்ட நல்ல நாளில் நம்ம என்னெல்லாம் செய்யணும் நிலைவாசலில் பார்க்கலாம்.
இந்த நவமி திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 30ஆம் தேதி ஆரம்பிக்குது. எத்தனை மணிக்குன்னா மாலை 6 மணிக்கு ஆரம்பமாகிறது. அது அக்டோபர் 1ஆம் தேதி இரவு 7 மணி வரைக்கும் இந்த நவமி திதியானது இருக்கின்றது. ஸோ பூஜை பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் புதன்கிழமை நல்ல நேரம் பார்த்து பண்ணலாம். இதில் ராகு காலம் யமகண்டம் அப்படிங்கிறதையும் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கணும். ராகு காலம் மதியம் 12:01 புதன்கிழமை 12 மணிலேருந்து 1:30 மணி வரைக்கும். யமகண்டம் அப்படிங்கிறது காலையில் 7:30 மணிலேருந்து 9 மணி வரைக்கும். ஸோ இந்த 2 நேரங்களை தவிர்த்து ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு குடும்ப வழக்கம் அப்படிங்கிறது இருக்கும். சில பேர் ஈவினிங் தான் சரஸ்வதி பூஜை பண்ணுவாங்க.
அந்த எல்லா அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா மெஷின்ஸு இல்லை அவங்களுடைய தொழிற்சாலையில் இருக்கக்கூடிய அனைத்து இதையும் சுத்தம் பண்ணி ஈவினிங் நேரத்தில் பூஜை போடுவாங்க. ஸோ உங்களுடைய சௌகரியம் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புதன்கிழமை மதியமோ செய்யலாம். அதாவது 9 மணிலேருந்து 12 மணிக்குள்ளார செய்யலாம், அல்லது மாலை நேரத்துலையும் நீங்கள் பூஜை போடலாம்.
நம்ம சேனலில் பொறுத்த வரைக்கும் தமிழ் மாதத்தோட முதல் நாளாக இருந்தாலும் சரி, அல்லது ஆங்கில மாதத்தோட முதல் நாளாக இருந்தாலும் சரி, அந்த முதல் நாளில் நாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள் அந்த மாதம் முழுக்க அதனுடைய தாக்கத்தை வெளிப்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம வலியுறுத்தி இருக்கிறோம். அந்த வகையில் வரக்கூடிய புதன்கிழமை சரஸ்வதி பூஜையும் சேர்ந்து வருவதால் உங்களுடைய நிலைவாசலுக்கு வெளியிலனா நம்ம மஞ்சள் குங்குமம்லாம் வைத்து மாங்கொத்தெல்லாம் சொருவோம் இல்லையா, அந்த மரச்சட்டம், அந்த மெயின் டோர், அதற்கு வெளியில் நீங்கள் வைக்க வேண்டிய மிக மிக முக்கியமான 2 பொருட்களை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. அதாவது பச்சை பயிறு, புதன் பகவானுக்கு உரிய பச்சை பயிரும், அதுக்கப்புறம் நான் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து வச்சுருக்கிறேன். நீங்களும் வந்து இந்த மாதிரி பச்சை பயிறு அல்லது வெல்லம் பொடி பண்ணது அதை கூட நீங்கள் வைக்கலாம். மிக மிக அற்புதமானது. முதல் நாள்லேயே நாம் வந்து ஒரு தானம் பண்ண பலனை நமக்கு இது தருகிறது. ஏன்னா புதன்கிழமை புதன் பகவானோட அருள் நமக்கு வேணும் அப்படிங்கிறதால தான் நம்ம இதை செய்கிறோம். அது மட்டும் கிடையாதுங்க, கல்வியில் ஒருத்தர் சிறந்து விளங்கணும்னா சரஸ்வதி தேவி எப்படி நமக்கு வந்து அவருடைய அருளை தரணுமோ அதே போலவே புதன் பகவானோட அருளும் நமக்கு வேணும். புதன் பகவானுக்கு மற்றொரு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புத்திக்காரகன். ஒருத்தவங்க என்னதான் பணம் வச்சிருக்கலாம், என்னதான் தைரியசாலியாக இருக்கலாம், ஆனால் எந்த நேரத்தில் யாருக்கிட்ட எப்படி பேசணும், அந்த புத்தி சாமர்த்தியம், அந்த சாதுரியம், ஷ்ரூட்னஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் யாருக்கிட்ட எப்படி பேசி நம்ம காரியத்தை சாதிக்கணும், பிறரோட மனம் புண்படாதபடி நமக்கு ஆக வேண்டிய வேலையையும் நம்ம எப்படி சாதிக்கணும் அப்படிங்கிறத வந்து நமக்கு தரக்கூடிய ஒரு ஆற்றல் யாருக்கு இருக்குதுன்னா புதன் பகவானுக்கு தான் இருக்குது. ஸோ புதன் பகவானோட அருளை நாம் பரிபூர்ணமாக பெறுவதற்கு அன்றைய தினம் காலையிலே நம்ம நிலைவாசலுக்கு வெளியில் இதை வச்சிடலாம். அன்னைக்கு ஒரு நாள் இது இருக்கட்டும். திரும்ப நீங்கள் வியாழக்கிழமை இதை பறவைகளுக்கோ பூச்சிகளுக்கோ இதை நீங்கள் உணவாக வச்சிடலாம். இப்படி நீங்கள் பண்ணாலே போதுமானதுங்க. நிச்சயமாக அந்த மாதம் முழுக்க ஒரு நல்ல பலன், பணவரமும் உங்களுக்கு நன்றாக இருக்கும். 16 செல்வங்களும் உங்களை தேடி வருவது அப்படிங்கிறது நிச்சயங்க. இப்போ இதை தவிர்த்து அன்றைய தினம் நாம் நம்ம வீட்டுக்கு வெளியில் வைக்க வேண்டிய மற்ற விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இரண்டாவது முக்கியமான விஷயம், எலுமிச்சையை ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய நிலைவாசலில் பயன்படுத்தணும். அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாகனங்கள், இரு சக்கர வாகனங்கள், 4 சக்கர வாகனங்கள்லாம் நம்ம சுத்தம் பண்ணி அதற்கும் பூஜை போடுவோம். பொட்டெல்லாம் வச்சு மாவிலையெல்லாம் வந்து சொருகி அதுக்கப்புறம் பூவெல்லாம் போட்டு அந்த டயரில் வந்து நம்ம எலுமிச்சையை வச்சு அது மேலே ஏற்றி இறக்குவோம். ஏன் அப்படின்னா அந்த வண்டி வாகனங்கள் வந்து நம்ம கூட எப்பொழுதுமே நாம் பயணம் செய்ய பயன்படுகிறது. அந்த ஒரு வாகனம் எந்த ஒரு ஆபத்துகளிலும் சிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அந்த ஒரு எலுமிச்சையை வச்சு நம்ம ஏற்றி இறக்குறோம். நம்முடைய உயிரை பாதுகாப்பாக கொண்டு செல்வதற்கு உதவுவது அந்த வாகனங்கள் தான். இந்த திருஷ்டி நம்முடைய குடும்பத்திற்கும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்முடைய நிலைவாசல்ல காலையிலேயே நீங்கள் எலுமிச்சையை ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் இப்படி மஞ்சள் குங்குமம் தடவி வைக்கலாம், அல்லது எலுமிச்சை பச்சை மிளகாய் கோர்த்து உங்களுடைய நிலைவாசல்ல கட்டி வைக்கலாம். அல்லது வந்து இந்த எலுமிச்சையை வந்து ஒரு எலுமிச்சையை எடுத்து அதை வந்து 4 போர்ஷனாக கட் பண்ணுவாங்க. பேஸ் மட்டும் ஒன்றா இருக்கும். அதில் வந்து மஞ்சள் குங்குமம் உப்பெல்லாம் வச்சு ஒரு சைடு வந்து வைப்பாங்க நிலைவாசலுக்கு வெளியில். ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் அன்றைய தினம் எலுமிச்சை உங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்கங்க. மூன்றாவது முக்கியமான விஷயம், அன்றைய தினம் நம்முடைய நிலைவாசல்ல மாவிலை தோரணம் கட்டுறது அப்படிங்கிறது நல்லது. எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் நிலைவாசல்ல தோரணம் கட்டுறது நம்முடைய மரபு. மற்ற பண்டிகைகளை காட்டிலும் எந்த ஒரு பண்டிகை வந்து ரொம்ப வேலை வாங்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை தான். ஏன்னா வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்தையும் வந்து நம்ம சுத்தப்படுத்தணும். ஜன்னல், கதவு, கிச்சனு, டீப் கிளீனிங்னு சொல்லுவாங்க பாருங்கள். அந்த ஒரு ஆழ்ந்த சுத்தத்தை தான் நம்ம வீட்டில் வந்து செஞ்சு அதுக்கப்புறம் இந்த பூஜை கொண்டாடுறதுனால நிறைய வேலை இருக்கும். அதனால் இந்த மாவிலை இதை மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நீங்கள் முன்னாடி நாளே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அன்றைய தினம் காலையில் நம்ம வந்து எந்தவித டென்ஷனும் இல்லாமல் நம்முடைய சரஸ்வதி பூஜையை மிக அழகாக கொண்டாடலாம். ஸோ இந்த மாவிலை தோரணம் கட்டுங்க. நல்ல அதிர்வுகள் மட்டும் உங்கள் வீட்டில் வருவதற்கு இது காரணமாக இருக்கும். அதை மாதிரி சுத்தமான ஆக்சிஜனையும் இது நமக்கு தரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.